ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை மகா பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக கும்பகோணத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் இருந்த வேத பாடசாலையிலேருந்து வேதம் படிக்கிற மாணவர்களும் அவளோட குருவும் வந்திருந்தா. எப்பவும் பாடசாலை குழந்தைகளை வேதம் சொல்ல சொல்லி கேட்குற மகான் அன்னைக்கு என்னவோ அவளை வேதம் சொல்லுன்னு சொல்லலை. அதே சமயம் வழக்கம் போல வேத வித்துக்களுக்கு தரக்கூடிய மரியாதைகள், விசேஷ பிரசாதங்கள் எல்லாத்தையும் ஸ்ரீமடத்தோட சார்பில் அவளுக்கு தர சொன்னார். அந்த சமயத்தில் வேத பாடசாலை குருவோட மனசுக்குள்ள ஒரு வருத்தம் வந்தது. மரியாதைகள்லாம் முறைப்படி கிடைச்சாலும் தன்கிட்ட படிக்கிற மாணவர்களை வேத மந்திரம் சொல்ல சொல்லி மகான் கேட்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அதை அவர் வெளியில காமிச்சு காட்டாலும் அவரோட ஆழ் மனசை அறிஞ்ச மாதிரி மகான் பேச ஆரம்பித்தார். என்ன நினைச்சது நடக்கலையேன்னு வருத்தமாக இருக்கா? போயிட்டு அடுத்த மாதம் வாங்கோ, உங்கள் எண்ணம் ஈடேறும்னு மகான் சொல்ல பாடசாலை குருவுக்கு பரம சந்தோஷம். ஊருக்கு போனதும் மகானை தரிசிக்க அடுத்த மாதம் போகிறதுக்குள்ள பாடசாலை மாணவர்களை இன்னும் நன்னா தயார் பண்ணிடணும், மகான் கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு நினைச்சார். இந்த எண்ணம் வந்ததும் வழக்கத்தை விட அதிகமான நேரம் மாணவர்களை வேதம் படிக்கிறதுக்கும் சொல்கிறதுக்கும் உபயோகப்படுத்தின்றார். ஆனால் மாணவர்களுக்கோ மகானை தரிசிக்க போனப்போ ஸ்ரீமடத்தில் பார்த்த யானை, குதிரை, ஒட்டகங்களை பற்றிய ஆச்சரியங்களை அவளுக்குள்ளே பேசிக்கிறதுக்கே நேரம் பத்தலை. அதுதான் அவளோட முக்கியமான பேச்சாக இருந்தது. குழந்தைத்தனமான அவளோட இந்த செயலை பெரிய குத்தமாக நினச்சிண்டு அவகிட்ட கொஞ்சம் கடுமையாகவே அந்த வாத்தியார் நடந்துட்டார். மனசுக்குள்ள குழந்தைகள் ஏங்கினாலும் ஆசிரியருக்கு அடங்கி நடந்தா. நாட்கள் நகர்ந்து ஒரு மாதம் ஓடிடுத்து. மறுநாள் மகான தரிசனம் பண்ண போகணும்னு குரு சொல்லியிருந்தார். அதனால எல்லா குழந்தைகளும் தயாராக இருந்தா. அந்த சமயத்தில் தான் ஒரு சோதனை வந்தது. மாணவர்கள் எல்லாரும் தயாராக இருக்க அவளோட குருவுக்கு தொண்டையில் ஒரு கரகரப்பும் வாயை திறந்தாலே அவஸ்தையாகவும் இருந்தது. இப்போ மாதிரி கொடுந்தொற்று காலம் இல்லைன்னாலும் ஏதோ ஒரு பிரச்சனை தனக்கு தொண்டையில் வந்துடுத்துங்கிறது மட்டும் குருவுக்கு புரிஞ்சுது. தொண்டை பிரச்சனையை விட மகான் முன்னாடி வேதம் சொல்ல முடியாதபடி தொண்டை ரணமாயிடுத்தேங்கிற பதட்டம் அதிகமாயிடுத்து. அவசர அவசரமாக பக்கத்தில் இருந்த ஒரு வைத்தியர்கிட்ட ஓடினார். சூரணமும் கஷாயமும் மருத்துவர் தர அதை ஸ்ரத்தையாக எடுத்துட்டார். அடுத்த நாளே தொண்டை சரியாயிடுத்து. சந்தோஷமாக குருகுல குழந்தைகளோட மகான தரிசனம் பண்ண புறப்பட்டார். பாடசாலை குழந்தைகளை பரிவோடு ஆசீர்வாதம் பண்ணின மகான் எல்லாரையும் வேதம் சொல்ல சொல்லி பரம சந்தோஷமாக கேட்டார். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணின மகான் அந்த குழந்தைகளெல்லாம் மடத்தில் இருந்த மிருகங்களை எல்லாம் பார்த்துட்டு வாங்கோன்னு சொல்லி அனுப்பினார்.
அதுக்கப்புறம் அந்த குருவை பரிவோட பார்த்தார். இந்த குழந்தைகள்லாம் பாவம், அவளோட சொந்த விருப்பத்தை கூட தள்ளி வச்சுட்டு வேதம் படிக்கிறதுக்காக வந்திருக்கா. அவாகிட்ட கழுத்தை பிடிச்சு இருக்கிற மாதிரி கடுமையாக நடந்துக்க கூடாது. அவளோட யதார்த்தமான குழந்தைத்தனத்துக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும். கண்டிப்பு மட்டும் போராது, கனிவும் இருக்கணும். அப்போதான் இன்னும் ஸ்ரத்தையாக வேதத்தை கற்றுப்பா. புரிஞ்சுதா? மென்மையான குரல்ல சொன்ன மகான் மடத்தோட சார்பில் சால்வை போர்த்தி ஆசீர்வாதம் பண்ணினார். அப்போதான் முதல் நாள் தன்னோட தொண்டையில் ஏற்பட்ட பிரச்சனையோட காரணம் குருவுக்கு புரிஞ்சுது. குழந்தைகளோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி தான் கடுமையாக நடந்துட்டதை உணர்த்துறதுக்கு தான் தன்னோட தொண்டையில் கட்டி ஏற்படுத்தி திருவிளையாடல் பண்ணியிருக்கார் மகான். அது மட்டும் இல்லை, மாணவர்கள் முன்னாடி குருவை கண்டிக்க கூடாதுங்கிறதுனால அவளை அனுப்பிட்டு தன்கிட்ட இதை சொல்லியிருக்கார். இதை புரிஞ்சுட்ட அந்த பாடசாலை குரு பணிவோட மகானுக்கு நமஸ்காரம் பண்ணினார். அவரோட கண்கள்லேருந்து வழிஞ்ச நீர் மகானோட திருவடிகளுக்கு அபிஷேக நீர் ஆயிடுத்து. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.